ஜெனி தன்னோட புருஷன் செழியன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணாம பாக்யா முன்னாடி செழியனை விட்டு கொடுக்காம பேசுற மாதிரி பேசுனது உங்களுக்கும் பிடிக்கலன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமியில் ஹாலில் நடந்த வாக்குவாதத்துல பாக்யா செழியனை ஓங்கி அரைஞ்சதுல ஜெனி ரொம்பவுமே அப்செட் ஆகி பாக்யாவை எதிர்த்து பேசாதது தான் குறை, மற்றபடிக்கு அவங்களோட எதிர்ப்பை சொல்றாங்க. உடனே பாக்யாவுக்கும் கோபம் தாங்க முடியாம இவங்க எல்லாருமே ஒன்றை விட ஒன்றா தான் இருக்காங்க, பேசாம நாம இவங்க கிட்ட பேசுறத விட செயல்ல நம்ம இறங்குறது தான் நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு பாக்யா அங்க இருந்து பேசாம கிளம்பி இனியா முன்னாடி ரூம்குள்ள ஓடுனதை பார்த்துட்டு பின்னாடியே இனியாவுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக போறாங்க பாக்யா. அங்க பெட்ல உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க இனியா. பக்கத்துல போய் உட்கார்ற பாக்யா சொல்றாங்க, இனியா ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க, ஏன் முன்னாடியே அழுகாத, எனக்கு அழுகிறதே வர வர பிடிக்கிறதே இல்லை, இப்படி உன்னை பாக்குறதுக்கு எனக்கு கோபமா வருது, முதல்ல கண்ணீரை தொட அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே இனியாவும் கண்ணீரை தொடச்சிட்டு பேசுறாங்க பாக்யா கிட்ட, அம்மா ஆகாஷ் இப்ப எப்படிமா இருக்கான், நீங்க சொல்றது கேட்டா என் மனசு தாங்கவே மாட்டேங்குது, பாவம் இந்த விஷயத்துல நானும் தானே தப்பு பண்ணியிருக்கேன், ஆனா தண்டனை அனுபவிக்கிறது மட்டும் ஆகாஷா, இது எந்த விதத்துலமா நியாயம் அப்படின்னு சொல்றாங்க இனியா பாக்யா கிட்ட. உடனே பாக்யா சொல்றாங்க, ஏய் இனியா எனக்கும் எல்லாம் புரியுதுடி, ஆனா ஒன்னே ஒன்னு இனியா, இனிமேல் ஆகாஷும் செல்வியும் உன்னால பாதிக்கப்படவே கூடாது ஒரு துளி கூட, அதுல நீ உறுதியா இரு அப்படின்னு சொன்ன உடனே இனியா சொல்றாங்க, அம்மா நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இனியா. உடனே பாக்யா சொல்றாங்க, ஏய் என்ன இனியா கேளு அப்படின்னு சொன்ன உடனே, நாளைக்கு காலையில நான் எழுந்த உடனே போய் ஆகாஷை ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறேம்மா, அதுவும் நான் பழைய நினப்பில் போய் பார்க்க மாட்டேன், ஒரு மனிதாபிமானத்தில் பாவம் அவன்கிட்ட சாரி கேட்கணுமா, அதுக்காகத்தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இனியா பாக்யா கிட்ட. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஏய் இனியா நான் உன்னை அதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல, நீ எப்பவும் போல் ஆகாஷ் கூட பேசலாம் பழகலாம், ஆனால் அந்த சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்கணும், அதையும் மீறி நீங்கள் வேற ஏதாவது நினப்பில் பழகக்கூடாது, அதுக்கு மட்டும்தான் நான் சத்தியம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு அங்கே பெருந்தன்மையோட பாக்யா சொல்கிறாங்க. தொடர்ந்து பாக்யா இனியா கிட்ட சொல்கிறாங்க, இனியா நாளைக்கு காலையில் கண்டிப்பாக ஆகாஷை பார்க்குறதுக்கு நான் போகத்தான் போகிறேன், அப்போ உன்னையும் அழைச்சிட்டு தான் போக போகிறேன், அப் இப்போ நிம்மதியாக நீ தூங்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படுக்க வைக்கிறாங்க இனியாவை. உடனே பெட்ஷீட்டெல்லாம் போத்தி அங்கே அரவணைப்பில் கண்ணில் பார்த்துட்டே இருக்காங்க இனியா தூங்குறத. அங்கே பெட்டில் உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிற பாக்யா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ச்சே பாவம் இந்த செல்வியும் ஆகாஷும் இனியா பண்ண தப்புனால எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டாங்க, அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண உதவியாகட்டும் ஹெல்ப் ஆகட்டும் எவ்வளவுக்கு எவ்வளவு பெட்டராக பண்ண முடியுமோ பண்ணியே ஆகணும், இதை பற்றி யார் எதிர்த்தாலும் அவங்கள நான் தூக்கி எறியறதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள பாக்யா நினச்சிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பாக்யாவும் இனியாவும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக சமையல் எல்லாம் செஞ்சு அப்படியே லஞ்சு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஈஸ்வரி, ஏய் பாக்யா எங்கே போகிற, அதுவும் லஞ்செல்லாம் இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகிற, எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. ஈஸ்வரிக்கு கொஞ்சம் டவுட்டு தான் மனசுக்குள்ளே. ஒரு வேளை இவ அந்த வேலைக்கார நாய் செல்வியையும் அவ பையனையும் பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் தான் போகிறாளோ அப்படிங்கிற ஒரு யோசனையில தான் கேட்குறாங்க பாக்யா கிட்ட. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஏன் அத்தை நான் எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஏதாச்சும் அவசியமா? சரி கேட்டுட்டீங்க, நானும் சொல்லிடுறேன். நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறேன் ஆகாஷை பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறம் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறேன். யாருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? செல்விக்கும் ஆகாஷுக்கும் தான். இனிமேல் ஆகாஷ் முழுமையாக குணம் ஆகிற வரைக்கும் நான் தான் அவங்கள பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கெத்தா சத்தம் போடுறாங்க, இனியா இனியா வர்றியா, போய் ஆகாஷை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அம்மா இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் ரெடியாகி கிளம்பி வர்றாங்க கீழே. உடனே ஈஸ்வரி, கோபி, செழியன் மூணு பேருமே அதிர்ச்சியாகி எழுந்திருச்சு நிற்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணுறீங்க, நீங்கள் என்ன காரியம் பண்ணுறீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் திட்டுறாரு
பாக்யாவை. உடனே பாக்யா சொல்கிறாங்க, என்ன காரியம் பண்ணுற, இனியா ஆகாஷை பார்க்கணுன்னு சொன்னால் அதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது, எனக்கு எதுவும் தப்பாக படலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே கோபிநாத் சொல்கிறாரு, ஏய் பாக்யா என்ன என் பிள்ளைய என் குழந்தைய ஒன்றும் தெரியாதவன்னு சொல்லிட்டு உன் வேலைக்கார சிநேகிதியோட பையனுக்கு நீயே இப்படியெல்லாம் கேவலமாக
ஊட்டி கொடுக்குற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுறியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு கோபி பச்சை பச்சையாக கேட்குறாரு. உடனே சரியான கோபம் வந்துடுது பாக்யாவுக்கு. மிஸ்டர் கோபிநாத், உங்களோட நாக்கில் நரம்பில்லைன்னு நினைக்கிற அளவுக்கு அதிகமாக என் குழந்தைய பற்றியும் என்னை பற்றியும் நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. நான் அப்படி என்ற எண்ணத்தில் இனியாவை அங்கே கூட்டிகிட்டு போகலை. அது மட்டும் இல்லாமல் இனியா ஆகாஷை ஒரு சாதாரண மனிதாபிமானத்தில் நீங்கள் கேவலமாக பண்ணீங்களே நேற்று ஒரு காரியம், அதை நினச்சி நினச்சி அவளோட குற்ற உணர்ச்சி மனசை போட்டு அறுக்குது. சரி ஒரு தடவை அங்கே கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே செழியன், ஈஸ்வரி, கோபிநாத் மூணு பேருமே சொல்கிறாங்க, ஏய் பாக்யா இங்கே இந்த வீட்டில் இருந்து ஒரு அடி வெளியில் எடுத்து வச்சு இனியாவை கூட்டிகிட்டு போனேன், அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவை அடிக்க வர்றாரு கோபி. உடனே இனியா கோபிநாத்தோட கையை அப்படியே மடக்கி பிடிச்சு, டாடி என்ன டாடி எதுக்காக அம்மாவை அடிக்கிறீங்க, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோபிநாத் அதிர்ச்சியாகிற மாதிரி பார்க்குறாரு இனியாவை. டேய் இனியா, நீயாடா நீயா இப்படி மாறிட்டு என்ன என் கையவே எதிர்த்து பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே இனியா சொல்கிறாங்க, டேடி நானா பிடிக்கல, நீங்கள் பேசுறது தான் சரியில்லை, நான் சாதாரணமாக ஆகாஷை பார்க்குறதுக்காக போகிறேன், அதுவும் கூட அம்மா வர்றாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இனியா. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் இனியா நீ ஒன்றும் அவனை போய் பார்த்து கிழிக்க வேண்டாம், நீ போய் என்ன அவனை குணமாக்க போறியா, நீ என்ன பெரிய டாக்டரா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே செழியன் சொல்கிறாரு, ஆமாம் இனியா, டேடியும் பாட்டியும் சொல்கிறது தான் சரி, நீ இங்கே இந்த வீட்டில் இருந்து ஒரு அடி வெளியில் எடுத்து வச்சேன்னா உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன்டா செல்லம் அதுக்கப்புறம் அந்த ஆகாஷ் எங்ககிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு மிரட்டுற தோணியில் பேசுகிறத பார்த்த பாக்யா செழியனை பார்த்துட்டு சொல்கிறாரு, டேய் இப்போ இனியாவை இங்கிருந்து நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகத்தான் போகிறேன். நீயும் உன் அப்பாவும் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க. ஏன் பத்தாததுக்கு உன் பாட்டி நிற்கிறாங்களே பக்கத்தில், அவங்களையும் கூட்டு சேர்த்தி சதி பண்ணுறதுல தான் நீங்கள் எல்லாருமே கெட்டிக்காரங்கன்னு தெரிஞ்சது தானே. உட்காந்து நல்லா ரூம் போட்டு யோசிங்க. ஏன்னா இனிமேல் ஆகாஷ் என்னோட கஸ்டடியில் இருக்கான், அவனை உங்களோட நிழல் கூட நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் நான் ஆகாஷை பார்த்துட்டு அவன் ரொம்பவுமே நீங்கள் அடித்ததில் பாதிக்கப்பட்டிருந்தான்னா அதுக்கப்புறம் நான் எடுக்க போகிற முடிவே வேற டேடி. நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணுங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. ஏன்னா எனக்கு வயசு இருபது, நான் மேஜர், நான் என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கலாம், அதை பற்றி யாருக்கும் நான் பதில் சொல்லணுங்கிறது கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அதிர்ச்சி ஆகிறாரு கோபி. உடனே செழியனும், டேய் இனியா நீ எங்களையவே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு பெரிய பொண்ணாயிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே உடனே இனியா சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக ஆகாஷை அடித்து துன்புறுத்தி அங்கே நடு ரோட்டில் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கீங்களே, அதை நினைக்கும் பொழுது அப்படியே என்னோட மனசு என்னை போட்டு அறுக்குது. ஏன்னா அவனோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தானே, எனக்கு வேண்டி தானே நீங்கள் இப்படி அடிச்சீங்க. அதனால் நான் கண்டிப்பாக போய் ஆகாஷ் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களை நான் தண்டனை வாங்கி கொடுக்காம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோபிநாத்தையும் செழியனையும் மிரட்டி விட்டுட்டு வெளியில் பாக்யா கூட கையை பிடிச்சிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு இனியா. அங்கே ஹாஸ்பிட்டலில் ஆகாஷ் படுத்திருக்கிறத பா பார்த்த இனியாவுக்கு அழுகையே கண்ட்ரோல் பண்ண முடியலை. உடனே செல்வி கிட்ட நர்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க, மேடம் இந்தாங்க இந்த இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வாங்க, இந்த இன்ஜெக்ஷனோட காஸ்ட்டு பத்தாயிரம் ரூபா அப்படின்னு சொன்ன உடனே செல்வி கையில் பணம் இல்லாததால் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. உடனே பாக்யா வாங்கி, ஏய் செல்வி இரு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு இன்ஜெக்ஷன் வாங்குறதுக்காக போயிடுறாங்க. அந்த கேப்பில் நர்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே வாங்க ஆகாஷோட அட்டெண்டர் உங்களை டாக்டர் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்ன உடனே செல்வியும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க டாக்டரை பார்க்கறதுக்காக. அப்போ ஆகாஷ் கிட்ட சொல்கிறாங்க இனியா, ஆகாஷ் என் அப்பாவும் என் அண்ணனும் உன்னை போட்டு இவ்வளவு அடி அடித்ததுக்கு நான் உன்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்குறேன். இந்த மன்னிப்பு எல்லாம் கண்டிப்பாக நீ அனுபவித்த வலிக்கு ஈடாகாது. அதனால் நான் என் அப்பாவுக்கும் என் அண்ணனுக்கும் கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும் ஆகாஷ். அதுக்கு நீ தான் என் கூட கோஆப்ரேட் பண்ணி அங்கே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதுக்கு தான் நான் போலீஸ்க்கு இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடுவாங்க உன்கிட்ட என்கொயரி பண்ணுறக்கு. நீ உள்ளதை அப்படியே சொல்லு. பத்தாததுக்கு அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வீடியோ எடுத்து வச்சுருக்காங்கல்ல, அந்த ஆதாரத்தை காமிச்சு கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும். ஏன்னா இன்னொரு டைம் உன்கிட்ட அவங்க இதே மாதிரி நடந்துக்க மாட்டாங்கன்னு நிச்சயம் கிடையாது. ஏன்னா என் டேடியை பற்றி எனக்கு தெரியும், அவர் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, இனியா வேண்டாம் இனியா, நான் பட்ட கஷ்டம் என்னோட போகட்டும். இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக உன் அம்மா பாக்யா ஆண்டிக்கும் தான் அது கெட்ட பேர், அதனால் வேண்டாம். அது மட்டும் இல்லை, உன் அண்ணன் செழியனை அங்கே போலீஸ்காரங்க வந்து லாக்கப்பில் பிடிச்சிட்டு போய் வச்சுட்டாங்கன்னா அப்புறம் உன் அண்ணி அவங்களோட குழந்தைங்கன்னு எல்லாருமே கஷ்டப்படுவாங்க.
அதனால் வேண்டாம் வேண்டாம் இனியா, அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பெருந்தன்மையோட ஆகாஷ். அந்த சமயம் பார்த்துட்டு உள்ளே நுழைஞ்சிடுறாங்க பாக்யா. அப்போ ஆகாஷும் இனியாவும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு இனியா சொல்கிறாங்க, என்ன இனியா, ஆகாஷ் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறானா? நான் பேசுகிறேன் ஆகாஷ், நீ யாருக்காகவும் எதுக்காகவும் பொய் சொல்லக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்க வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நீ அவங்கக்கிட்ட அங்கே உன்கிட்ட கோபிநாத்தும் செழியனும் எப்படி நடந்துட்டாங்களோ அதை அப்படியே சொல்லணும். பத்தாததுக்கு நிறைய பேர் எனக்கு வீடியோவை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை நான் சாட்சியாக அட்டாச் பண்ணி கொடுக்கத்தான் போகிறேன். ஏன்னா இன்னொரு டைம் உன்னை உயிரோட நடமாடுறதுக்கே விடமாட்டாங்க அந்த பண வெறியும் கௌரவ வெறியும் பிடிச்ச மிருகங்க அப்படின்னு பாக்யா சொன்ன உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, ஆண்டி எனக்கு என்னமோ இது தப்பாக படுது. ஏன்னா அங்கே வேண்டாம் ஆண்டி, பாவம் இதனால் பாதிக்கப்படுறது உங்களோட நேமும் தான் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, நீ உண்மையிலுமே என்னை மதிக்கிறதா இருந்தால் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட்டில் சைன் போட்டு கொடு, அது மட்டும் போதும் ஆகாஷ், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும் அந்த செழியனுக்கும் கோபிநாத்துக்கும், அப்போ தான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே இனியாவும் ஆமாம் ஆகாஷ், ஏன்னா இந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு பாடம் புகட்டியே ஆகணும், அம்மா சொல்கிறது தான் சரி. இப்போ போலீஸ்காரங்க வந்ததுக்கப்புறம் நீ அதில் சைன் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இனியாவும் சொல்லிடுறாங்க. அதே சமயம் செல்வி வந்துட்டு, அக்கா வேண்டாக்கா, ஏக்கா இதில் நீயும் தானே கஷ்டப்படு.
செல்வி.
செல்வி பாக்யா கிட்ட சொல்ல பாக்யா சொல்கிறாங்க, நான் சொல்கிறத நீ கேளு.